வணக்கம். erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன். வணக்கம். அதாவது சென்ற வாரம் ஆடி மாதம் பிறக்கும் பொழுது ஆடி மாதம் முழுதும் நன்றாக இருக்கும் என்று சொல்லியிருந்தேன். அதேபோல் ஆடி மாதம் மழை பெய்து கொண்டுதான் இருக்கிறது. பன்னெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக விரிவாக நான் ராசி பலன் சொல்லியிருக்கிறேன். நன்றாக பாருங்கள். பார்க்கிறவர்கள் அன்பர்கள் சப்ரைஸ் பண்ண மாட்டேங்கிறீர்கள், தயவுசெய்து லைக் பண்ண மாட்டேங்கிறீர்கள். நன்றாக நீங்கள் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் நன்றாக நான் சொல்லியிருக்கிறேன். அந்த பன்னெண்டு ராசி உள்ளவர்களுக்கு குறைந்தபட்சம் ரெண்டு மூணு ராசிகளுக்காவது நான் நன்றாக சொல்லியிருந்தேன் என்றால் நீங்கள் பாராட்டி எனக்கு சர்ப்ரைஸ் செய்யுங்கள். அடுத்தது ஆவணி மாதம் பலன் நன்றாக நான் சொல்லுவேன். நீங்கள் அதை எப்படி நிரூபிப்பீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. பன்னெண்டு ராசிக்கும் சொன்ன பலன் பரவாயில்லை, நன்றாக உள்ளது என்று நீங்கள் எப்படி எனக்கு கூறுவீர்கள் என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சப்ரைஸ் செய்துங்கள், லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது என்னுடைய தொடர்பு கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் பன்னெண்டு ராசியில் ஆறு ராசிக்கு நன்றாக இருந்தாலும் செய்யுங்கள். ஒருத்தரும் நல்லா இல்லை என்றாலும் அதுக்கு விளக்கம் கொடுங்கள். ஆனால் நான் நன்றாக பார்த்து சொல்லியிருக்கிறேன். பன்னெண்டு ராசிக்கும் விரிவாக கருத்து நன்றாக கூறியிருக்கிறேன். தயவு செய்து அந்த ராசி பலனை பார்க்கும் அன்பர்கள் சப்ரைஸ் செய்துங்கள், நன்றாக லைக் பண்ணுங்கள். திருப்தியாக இருந்தால், திருப்தி இல்லை என்றால் நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு சோழிக்கு என்ன வந்திருக்குதோ அதைத்தான் சொல்லுகிறேன். அதேபோல் நன்றாக உள்ளது. இந்த இந்த வாரம் வாரப்பலன் சொல்லலாம்னு இருக்கிறேன். வருகின்ற வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை அமாவாசை, ஆடி அமாவாசை, அனைத்து வாசகர்களும் அனைத்து மக்களும் அவரவர்கள் குலதெய்வத்துக்கு சென்று வாருங்கள். ஆடி அமாவாசை என்று குலதெய்வத்தை நன்றாக வணங்குங்கள். ஆடி மாதம் போக முடியாதவர்கள் ஆடி இருபத்தெட்டு என்று போகலாம். ஆகவே ஆடி அமாவாசை என்று அவரவர்கள் குலதெய்வத்துக்கு சென்று வாருங்கள். பெண்களுக்கு இரண்டு குலதெய்வம் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். புகுந்த வீடு குலதெய்வம், பிறந்த வீடு குல தெய்வம், இரண்டையும் நீங்கள் கண்டிப்பாக வணங்க வேண்டும். அப்போதான் இரண்டு வீட்டுக்கும் நன்றாக இருக்கும், புகுந்த வீட்டுக்கும் நன்றாக இருக்கும், அப்பா அம்மாவுக்கும் நன்றாக இருக்கும். இதை கவனமாக செலுத்துங்கள். தூரமாக இருந்தால் அதற்கு உண்டான ஈக்குவலான தெய்வத்தை வணங்குங்கள். பக்கமாக பத்து கிலோமீட்டர் ஐந்து கிலோமீட்டர் உள்ள தெய்வத்துக்கு போங்கள். தூரமாக நூறு இருநூறு கிலோமீட்டர் இருந்தால் தயவு செய்து அந்த ஈக்குவலான குளத்துக்கு போங்கள். நீங்கள் ஆற்றுல போய் குளிக்கணும், பரிகாரம் பண்ணுங்கிறத விட குல தெய்வத்தை நன் யார் நன்றாக மும்முரமாக கும்பிடுகிறார்களோ அவர்களுக்கு உண்மையான அன்பு அன்பு அருள் கிடைக்கும், ஆண்டவன் அருள் கிடைக்கும். நீங்கள் திருப்பதி சென்று வந்திருந்தாலும் சரி, ராமேஸ்வரம் சென்று வந்திருந்தாலும் சரி, காசி சென்று வந்திருந்தாலும் சரி, அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கணும் என்றால் குலதெய்வத்தை நன்றாக வணங்க வேண்டும். அவரவர் குலதெய்வத்தை வணங்குவதுதான் முக்கியம். அதை வணங்கின பிற்பாடுதான் உங்களுக்கு அனைத்து கடவுளும் வரம் கொடுப்பார். அது மட்டுமல்ல, சில வாசகர்கள் கேட்டிருக்கிறார்கள் என்னை, குலதெய்வமும் வரம் கொடுக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி குலதெய்வத்தினுடைய பலனும் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் தயவு செய்து என்னை நேரில் சந்திக்க சந்தியுங்கள். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஃபீஸ் அருகில் செயல்படுகிறது. செல் நம்பர் தொண்ணூற்றி நாலு நானூற்றி முப்பது எழுபத்தி மூணு நூற்றி எழுபது என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குலதெய்வ வழிபாடு ஏன் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதை நான் நேரில் வந்தீங்கன்னா விளக்கம் கூறுவேன். வணக்கம். ஓம் நமச்சிவாயம்.